Hello viewers, welcome to Vaalu Vibes. வாங்க இன்னைக்கு ஒரு சிறுகதை பார்ப்போம். கதையோட பேர் வலிமையா மன நிம்மதியா. வாங்க கதைக்குள்ளார போகலாம். ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவன் ஒரு அழகான ஆட்டுக்குட்டியை வளர்த்துட்டு வந்துட்டு இருந்தான். அந்த ஆட்டுக்குட்டிகள் பழுகி பெருகி ஒரு ஆட்டுப்பட்டியும் வச்சிருந்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வளர்த்துட்டு வந்தான். இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு வேட்டைக்காரன் இருந்தான். அவன் வேட்டைக்காக சில நாய்களை வாங்கியிருந்தான். அவனும் அதை ரொம்ப பாசமாகவே வளர்த்துட்டு வந்துட்டு இருந்தான். ஆனால் அந்த வேட்டைக்காரனோட நாய்கள் அடிக்கடி வேலியை தாண்டி போய் விவசாயியோட ஆட்டுக்குட்டியை துரத்துறதும் கடிக்கிறதும் கொதறதுமா இருந்துச்சு. இதனால கலக்கமுற்ற விவசாயி தன்னோட பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட, பா உன் நாய்களை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளு, அடிக்கடி அது வந்து என்னோட ஆட்டுப்பட்டிக்குள்ள நுழையுது, என் ஆடுகளை தாக்கி காயப்படுத்துதுன்னு சொன்னான். வேட்டைக்காரன் அதை கொஞ்சம் கூட சட்டை பண்ணவே இல்லை. செவிடங்காதில் ஊதுற சங்கு மாதிரி அதுக்கு எந்த பயனும் இல்லாமல் போயிடுச்சு. இப்படி அடிக்கடி நடந்துக்கிட்டே இருந்தது. ஒரு முறை நாய் வந்து வேலியை தாண்டி வர்றப்போ ஆட்டுக்குட்டியில் கடிச்சு கொதறிச்சு. இதை பார்த்து விவசாயி ரொம்ப கவலையானான். இது ரெண்டில் ஒன்று பார்த்துடணும்னு சொல்லிட்டு வேட்டைக்காரன்ட்ட மறுபடி போய் புகார் பண்ணான். ஆனால் வேட்டைக்காரனும் சற்று கோவத்தோட, இதை பாரு, ஆட்டை துரத்துறது கடிக்கிறது இதெல்லாம் நாயோட சுபாவம், அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டான். இதனால் ரொம்ப கோபமுற்ற விவசாயி ஊர் பஞ்சாயத்து தலைவரை சந்திச்சார். வேட்டைக்காரன் நாய் தன் ஆடுகளை படுத்துகிற துன்பத்தையும் வேட்டைக்காரன் தன்னை படுத்துகிற துன்பத்தையும் நடவடிக்கையாக போயிட்டு எடுக்கணும்னு சொல்லி புகார் அளித்தார். பஞ்சாயத்து தலைவர் விவசாயி மேலே ரொம்ப மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கார். விவசாயிக்கும் அந்த வேட்டைக்காரனுக்கும் எந்த சண்டையும் வந்துடக்கூடாதுன்னு அவர் நினச்சார். அதனால விவசாயியை கூப்பிட்டு, என்னால் இந்த பஞ்சாயத்தில் இந்த வேட்டைக்காரனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும், அது வேண்டுமா, இல்லைன்னா உனக்கு மன நிம்மதியான ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் வேணுமா அப்படின்னு கேட்டார். விவசாயியும் யோசிச்சுட்டு, இதனால நமக்கு தேவையில்லாத ஒரு எதிரியை சம்பாதிக்க நேரிடும். என்னோட வீடு வந்து எனக்கு சொந்த வீடு, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும், அதனால பக்கத்து வீட்டுக்காரன் நண்பனாக இருக்கிறது தான் எனக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னான். உடனே பஞ்சாயத்து தலைவர் அந்த விவசாயியோட யதார்த்தத்தை புரிஞ்சுட்டு, உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன், அதை செய், கண்டிப்பாக வந்து உன் பக்கத்து வீட்டுக்காரன் மாறிடுவான் அப்படின்னு சொன்னார். அவனும் சரி நான் அப்படியே செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டான்.
அதே மாதிரி என்ன பண்ணால், ஒரு ரெண்டு ஆட்டுக்குட்டிகளை எடுத்துக்கிட்டு அந்த வேட்டைக்காரனோட பசங்க ரெண்டு பேருக்கும் பரிசாக கொடுத்தான். ஆட்டுக்குட்டி மேலே அந்த பசங்களும் ரொம்ப பாசமாக அருமையாக வளர்த்தாங்க. அதை பார்த்த வேட்டைக்காரன் தான் குழந்தைங்க வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாய்களை கட்டி அதுக்குன்னு உரிய ஒரு வீடு செஞ்சு அதை நாய்களை பத்திரப்படுத்தினான். அதனால் வேட்டைக்காரனோட குழந்தைங்களும் சந்தோஷமானாங்க. அதே நேரம் விவசாயி ஆடுகளும் பத்திரமா இருந்தது. வேட்டைக்காரனுக்கு விவசாயி தான் வந்து அந்த குட்டிகளை தன் பையன்களுக்கு ப பரிசளித்தான் தெரிஞ்சோன்னே தான் வேட்டைக்கு போன மிக அற்புதமான பொருட்களை எல்லாமே விவசாயிக்கும் பரிசளிக்க ஆரம்பித்தான். விவசாயிக்கும் இவனுக்கும் நல்ல விதமான கொடுக்கல் வாங்கல் வர ஆரம்பிச்சு குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷமா இரண்டு பேருக்குமே நல்லுறவு வளர்ந்து நல்ல ஒரு நண்பர்களாக ஆகிட்டாங்க. நம்மகிட்ட நியாயம் இருக்குது என்பதற்காக, நம்மிடம் வலிமை இருக்கிறது என்பதற்காக வீணா எதிரிகளை சம்பாதிக்க கூடாது. ஆடுகள் முக்கியம்தான், ஆனால் அதை விட மன அமைதி முக்கியம் தானே. இருவரும் நண்பர்களாக சந்தோஷமாக இருந்தாங்க. நீங்கள் எப்படி இருக்க போறீங்க? நன்றி, வணக்கம்.